வணக்கம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் கடந்த பதிவில் பதிவில் மனித முன்னோடிகள் அதிரம்பாக்கத்தில் எப்படி எந்த ஆண்டுகள் வந்து சேர்ந்தார்கள் என்பதை நாம் பார்த்தோம். மனிதன் அதுபோல் எப்பொழுது ஆப்பிரிக்காவிலிருந்து உலகத்தில் உள்ள பல பகுதிகளுக்கு பரம்பி சென்றான் என்று பார்ப்பதற்குரிய விஷயம்தான் இந்த போஸ்ட், அதாவது இந்த பதிவு. இந்த பதிவிலே நாம் சுமார் மூன்று லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆப்பிரிக்காவில் தோன்றிய மனிதன் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பகுதிக்கும் எப்பொழுது சென்றான், குறிப்பாக இந்தியாவுக்கு எப்பொழுது வந்து சேர்ந்தான் என்பதை பற்றி விரிவாக காண்போம். சுமார் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் டு ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மனிதன் முதன் முதலாக ஒரு சிறு கூட்டமாக லெவாந்துக்கும் யூரோப்புக்கும் சென்றான். அதாவது லெவாந்த் என்ற பகுதி என்னவென்றால் இன்றைய சைப்ரஸ், பலஸ்தீன், லெபனான், இஸ்ரேல் ஆகிய பகுதிகளை அடக்கிய பகுதி தான் லெவாந்த். முதன் முதலில் மனிதன் செங்கடலை கடந்து இந்த பகுதிக்கு தான் சென்றிருக்கின்றான். இங்கு அவன் வாழ்ந்தும் இருக்கின்றான். ஐரோப்பாவிற்கு அங்கிருந்து மெதுமெதுவாக படிப்படியாக சென்று அவன் இருந்திருக்கின்றான். இதை நாம் எப்படி அறிவோம் என்றால், அந்த காலகட்டத்திய மனித எலும்புக்கூடுகள் இந்த பகுதியில் கிடைத்திருக்கின்றன. அப்பொழுது நாம் இந்த காலத்திலே மனிதன் ஆப்பிரிக்கா விட்டு பெர்மனண்டாக, அதாவது நிரந்தரமாக வெளியே வந்து விட்டான் என்று எடுத்துக்கொள்ள முடியுமா? முடியாது. ஏனென்றால் இதை ஒரு ஃபெயில்டு மைக்ரேஷன் என்றே வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். அதாவது ஒரு ஃபெயில்டு புறப்பாடு என்றே வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றார்கள். அதற்கான காரணம் என்ன? இந்த புறப்பாட்டின் டிஎன்ஏவோ இல்லை ஒய் குரோமோசோம் வெளிப்பாடோ தற்போதைய மனிதனின் இல்லை என்பதால் இந்த புறப்பாடு ஒரு ஃபெயிலியரான புறப்பாடாகவே கருதப்படுகின்றது. இந்த புறப்பாட்டுள்ள மனிதன் அந்த காலத்தில் இருந்த ஹோமோ நியண்டர்தாலன்சிஸோட முழுமையாக கலந்திருப்பான். அதனால் அவனுடைய டிஎன்ஏ ட்ரேஸ் எதுவும் கிடைக்கவில்லை என்பதே வரலாற்று ஆய்வாளர்களின் கூற்று. பின்பு அடுத்து வந்தது கோஸ்டல் மைக்ரேஷன். சுமார் எழுபத்தைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மனிதன் பாபல் மாண்டபை தாண்டி ஏமனில் குடியேறினான். அங்கிருந்து அவன் படிப்படியாக அரேபியாவுக்கும் பெர்ஷியாவுக்கும் தெற்காசியாவுக்கும் விரிவடைந்தான். சுமார் எழுபதாயிரம் டு அறுபத்தைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அவன் இந்தியாவை அடைந்தான். இந்தியாவிலிருந்து அவன் தென்கிழக்கு ஆசியாவுக்கும் அங்கிருந்து ஓசியானியா பகுதிக்கும் அவன் சென்றடைந்தான். அந்த காலத்தில் தென்கிழக்கு ஆசியா என்பது ஒரே நிலப்பரப்பாக இருந்தது. அந்த நிலப்பரப்பிற்கு பெயர் சுண்டா. அதே போல் ஆஸ்திரேலியாவும் நியூகினியும் சேர்ந்த நிலப்பரப்பு ஒன்று இருந்தது. அதற்கு பெயர் சாகுல். இந்த இரண்டு நிலப்பரப்புகளையும் வெபர் லைன் என்ற ஒரு கடல், சின்ன கடல் பகுதி பிரித்தது. இதன் அகலம் தொண்ணூறு கிலோமீட்டர். அந்த காலகட்டத்தில் இதன் ஆழம் வெகு வெகு குறைவாகவே இருந்தது. சுமார் இந்தியா வந்து சேர்ந்த மனிதன் சுமார் அறுபத்தைந்தாயிரம் டு ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தென்கிழக்கு ஆசியாவிற்கு சென்று அங்கிருந்து ஆஸ்திரேலியாவுக்கும் செல்கிறான். ஆஸ்திரேலியாவும் நியூகினியிலும் இப்படிதான் மனிதர்கள் குடியேறினார்கள். பின்பு அங்கிருந்து சைனாவுக்கு செல்கின்றான். சைனாவிலிருந்து ஜப்பானுக்கு செல்கின்றான். சுமார் அறுபதாயிரம் முதல் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அவன் யூரேசியா பகுதியில் செல்கின்றான். ஐரோப்பாவை பொறுத்தவரை ஏறக்குறைய நாற்பத்தைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வரை முன்பு மனிதன் அங்கு குடியேறினான் என்றே நாம் கருத வேண்டியதாக இருக்கின்றது. ஜெர்மனியில் நாற்பத்தி ஐந்தாயிரம் முதல் நாற்பத்தி ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பும், இத்தாலியில் நாற்பத்தி மூணாயிரம் முதல் நாற்பத்தி ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பும், பிரிட்டனில் ஏறக்குறைய நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பும் மனிதன் குடியேறினான். சரி, இந்த மனிதன் அப்படியே ஐரோப்பாவில் நிலை கொண்டு விட்டானா? இல்லை. சுமார் முப்பத்தெட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அங்கு ஏற்பட்ட ஒரு நேபிள்ஸ் நகரில் உள்ள ஒரு எரிமலையில் ஏற்பட்ட வெடிப்பினால் கிட்டத்தட்ட அந்த இனம் அழிந்தே விட்டது, மனித இனம் அழிந்தே விட்டது. இதை நாம் எவ்வாறு கூறுகிறோம் என்றால், இந்த காலத்துக்கு முற்பட்ட மனிதனின் டிஎன்ஏ எதுவும், ட்ரேஸ்கள் எதுவும், அதாவது சிறிய துகள் கூட நம்முடைய இன்றைய மனிதனின் உடம்பில் கிடைக்கவில்லை. அதனால் என்ன கருதுகிறோம் என்றால், இந்த மனிதர்கள் முப்பத்தெட்டாயிரம் ஆண்டு முதல் ஆண்டுகளில் முழுமையாக அழிந்து விட்டனர் என்பதை நாம் கருத வேண்டியதாக இருக்கிறது. பின்பு கிழக்கு திசையிலிருந்து, அதாவது மிடில் ஈஸ்டிலிருந்து முப்பத்தி எட்டாயிரம் டு முப்பத்தி ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன் மனிதன் மீண்டும் ஐரோப்பாவில் வந்து குடியேறுகின்றான். ஐரோப்பியாவில் ஐரோப்பாவிலிருந்து குடியேற மனிதன் மெதுமெதுவாக ஆர்டிக் வழியாக அமெரிக்காக்களுக்கு பதினைந்தாயிரம் டு இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சென்றடைகின்றான். அப்படித்தான் அமெரிக்கா, அதாவது நார்த் வட அமெரிக்காவும் தென் அமெரிக்காவும் அப்படித்தான் குடியேற்றம் பெறுகின்றது. கடைசியாக நாம் கூறலாம், கடைசியாக குடியேறப்பட்ட பகுதி என்று நாம் எதை கூறலாம் என்றால் பாலினீசியா. பாலினீசியா என்ற பகுதி இன்று பிரெஞ்சு பாலினீசியா, ஹவாய் போன்ற பகுதியை பாலினீசியா என்று கூறுவார்கள். அவை கடைசியாக ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்புதான் மனிதனால் அங்கு பாப்புல பாப்புலேட் செய்யப்பட்டது. இதுவே மனிதன் ஆப்பிரிக்காவிலிருந்து புறப்பட்டு உலகம் முழுவதும் சுற்றி திரிந்து பல நாடுகளையும் தன்னுடைய ஆளுமைக்கு கீழ் கொண்டு வந்த வரலாறு.